இந்தியாவில் 50 அடி ஆழக்கிணற்றுக்குள் வேன் ஒன்று பாய்ந்து விபத்துக்குள்ளானதில் 1.5 வயது குழந்தை, 2 பெண்கள் உட்பட 5 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்தனர். தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் அருகே வெள்ளாளன் விளை ஆலயத்தில் பிரதிஷ்டை விழா நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக கோயம்புத்தூர் மாவட்டம் துடியாலூரில் இருந்த ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 8 பேர் வேனில் சென்றனர். நேற்று சனிக்கிழமை மாலை 4 மணியளவில் சாத்தான்குளம் அருகே உள்ள சிந்தாமணி மீரான்குளம் பகுதியில் வந்தபோது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் எதிர்பாராத விதமாக சாலையோரம் இருந்த 50 அடி ஆழ கிணற்றுக்குள் பாய்ந்துள்ளது. இந்த விபத்தில் 1.5 வயது குழந்தை ஸ்டாலின் ஆகிய 5 பேர் தண்ணீரில் மூழ்கி பரிதாபகரமாக உயிரிழந்தனர். மேலும் 3 பேர் லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்த சாத்தான்குளம் தீயணைப்பு படையினர் மற்றும் போலீசார் விரைந்து சென்று 5 பேரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைகளுக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.